1976 ஜனவரி 31 மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட தனது முதல் சிறை அனுபவத்தை முதல்வர் ஸ்டாலின் நினைவு கூர்ந்தார். திமுக ஆட்சி கலைக்கப்பட்ட உடனே கருணாநிதி வீட்டுக்கு போலீசார் வந்து ஸ்டாலினை கைது செய்ய வந்ததாக தெரிவித்தனர். நாடக நிகழ்ச்சியில் இருந்த ஸ்டாலின் வீடு திரும்பியதும் கைது செய்ய தயாராகினார். சட்டப்படி இரவில் கைதிகளை அழைத்து செல்லக்கூடாது என்றாலும் அவரை இரவோடு இரவாக சென்னை சிறைக்கு கொண்டு சென்றதாக கூறினார். சிறையில் 9வது பிளாக்கில் அடைக்கப்பட்ட அவர் பொதுவாக தொழுநோயாளிகள் வைக்கப்படும் பகுதியில் தங்க வைக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஒவ்வொரு அறையிலும் 2 பேர் மட்டுமே தங்க முடியும் நிலையில் 9 பேரை அடைத்திருந்ததாகவும் எந்த அடிப்படை வசதியும் வழங்கப்படவில்லை என்றும் கூறினார். மிசா கைதிகள் அரசியல் கைதிகள் என்றாலும் கொசுவலை, படுக்கை, பேஸ்ட், பிரஷ் போன்றவை கூட வழங்கப்படவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். கட்சியில் இருந்து விலகுவதாக எழுதி தரும்படி அழுத்தம் கொடுத்ததாகவும் சிலர் அச்சத்தில் கையெழுத்து இட்டதாகவும் ஆனால் உயிரே போனாலும் முடியாது என தாங்கள் மறுத்ததாகவும் தெரிவித்தார். சுமார் ஓராண்டு சிறையில் இருந்த பிறகே விடுவிக்கப்பட்டதாக ஸ்டாலின் பகிர்ந்து கொண்டார்.